ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே உபயோகப்படுற வகையில் இருக்கக்கூடிய ஒரு வாலண்டியர் ஜாப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எல்லா மாவட்ட நீதிமன்றங்கள்லையுமே இலவச சட்ட ஆலோசனை மையம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வக்கீல் வச்சு வாதாட முடியாத அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபினான்ஷியலாக வீக்காக இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இலவச சட்ட ஆலோசகரை வச்சு அவங்க மூலிமா அவங்களோட வழக்கை வந்து நடத்தி தருவாங்க. ஸோ இங்கே என்ன வாலண்டியர் ஜாப் இருக்குது, அதுவும் லீகல் ஃபீல்டில் இல்லாதவங்களுக்கு என்ன வாலண்டியர் ஜாப் இருக்குதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இலவச சட்ட ஆலோசனை மையத்தின் மூலமாக சட்டம் சாரா தன்னார்வலர்களை வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இவங்களோட ஒர்க் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பேராலீகல் வாலண்டியர் அப்படின்னா சட்டம் சாரா தன்னார்வலர். ஸோ இவங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கோர்ட்டில் தான் அவங்க எப்படியுமே அப்பாயிண்ட் ஆவாங்க. அப்படி அப்பாயிண்ட் ஆகும் போதுட்டு நியர்பை இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளிலையும் அண்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயும் போய் அங்கே இருக்கக்கூடிய குற்றம் சுமத்தப்பட்ட நபர்களுக்கு யாராவதுக்கு பெயில் எடுக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது லீகல் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட் வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் பேராலீகல் வாலண்டியர்லேருந்து வரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களோட பெட்டிஷனை வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் அந்த பெட்டிஷனை எடுத்துகிட்டு வந்து இலவச சட்ட ஆலோசனை மையத்தில் கொடுக்கணும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஜெயில் விசிட் போனீங்கன்னாவே அங்கே இருக்கக்கூடிய ஜெயில் ஆஃபீஸரே உங்களுக்கு அதெல்லாம் பெட்டிஷன்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ். பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் நிறைய லீகல் ரெமெடி தேவைப்பட்டு அண்ட் மக்களுக்கு இந்த லீகல் பற்றின அவேர்னஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டையும் போய் நீங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் அவங்க ஆஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட பெட்டிஷனையும் உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் கொண்டு வந்து இந்த இலவச சட்ட ஆலோசனை மையத்தில் ஒப்படைச்சிடணும். ஸோ இந்த பேராலீகல் வாலண்டியருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நீங்கள் பெரிய பெரிய டிகிரி அண்ட் லா டிகிரி படிச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் 12th standard வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. எஸ், நீங்கள் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா லா பேக்ரவுண்டில் இருக்கணும் அப்படி இப்படி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஒன்ஸ் லா படிச்சுட்டு இருக்கீங்கனாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் நீங்கள் லா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இந்த பேராலீகல் வாலண்டியராக வந்துட்டு தொடர முடியாது. ஓகே, ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மாவட்ட நீதிமன்றத்தோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டெய்லியும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராலீகல் வாலண்டியருக்கான அப்ளிகேஷன் லிங்க்கை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் நீங்கள் போய் மாவட்ட நீதிமன்றத்தில் இலவச சட்ட ஆலோசனை மையத்தில் இந்த மாதிரி பேராலீகல் வாலண்டியர் எப்போ வந்துட்டு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை கூட நீங்கள் நேரடியாக போய் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் போய் வெப்சைட் பார்க்கும்போது உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி நீங்கள் கோர்ட்டில் வந்து கொடுத்துருவீங்க. ஸோ அப்படி கொடுக்கப்படும் போது உங்களை வந்து ஒரு நாளைக்கு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ வந்து எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜட்ஜஸ் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களை டேரெக்டாக பேராலீகல் வாலண்டியராக வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க.
உங்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக கோர்ட் ஆர்டர் வந்து ஒன்று அடித்து அந்த கோர்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஜெயிலில் காமிச்சு, ஸோ அங்கே இருக்கக்கூடிய பெட்டிஷனை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ இந்த இதெல்லாம் இவ்வளோ பண்ணுறீங்கல்ல, இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் அலவன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஒரு விசிட்க்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் அப்படிங்கிற போல் 4 விசிட் போனீங்கன்னா 2000 ருபீஸ் உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸாகவே இதை கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இந்த பேரா லீகல் வாலண்டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வர பெட்டிஷன் அண்ட் நீங்கள் வந்துட்டு அங்கே பண்ணுற எல்லா விஷயங்களும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும். இதை வந்து உங்களோட பர்சனல் யூஸ்க்காக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதர்வைஸ் இந்த ஜாப்குள்ளே நீங்கள் போயிட்டு வரும்போது அதிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட், அதாவது உங்கள் நேமில் டைப் பண்ண அந்த ஆர்டர் காப்பி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபர்தர் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அண்ட் மற்ற ஏதாவது நீங்கள் ப்ரைவேட் ஜாப்ஸ்க்கெலாம் போகிறீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஒரு கோர்ட்டில் வந்து வாலண்டியர் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் மார்க்காக தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய லீகல் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாலண்டியர் சர்வீஸ்லாம் என்றைக்குமே ஒரு நல்ல ஒப்பீனியனை வந்து உங்கள் மேலே வந்து க்ரியேட் பண்ணும். அதுவும் இல்லாமல் இந்த லீகல் நாலேஜை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இப்போவே போய் உங்களோட வெப்சைட்டை வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்ததும் அப்ளை பண்ணிடுங்க. All the best to all.